அனுமனுக்கு எப்போது திருமணமானது தெரியுமா அனைவருக்கும் தெரிந்தவரை அனுமன் நித்திய பிரம்மச்சாரி ராமாயணமும் அவ்வாறே கூறுகிறது புராணங்களின்படி அனுமனின் குருவான சூரிய பகவான் அனுமனுக்கு அனைத்து கலைகளையும் ஞானத்தையும் போதித்தார் நவவியாகரணம் என்னும் ஒன்பது வித்தியையில் ஐந்தை மட்டுமே அனுமனுக்கு போதித்தார் மீதமுள்ள அந்த நான்கு ஞானங்களையும் திருமணமானவர்கள் மட்டுமே கற்க முடியும் என கூறிவிட்டார் அனுமன் பிரம்மச்சாரி என்பதால் மீதமுள்ள நான்கு வித்தியையை கற்கியலாமல் இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கப்பட்டார் எந்த பெண்ணை திருமணம் செய்வது சரியான பெண்ணை எப்படி தேர்வு செய்வது என்பது அனுமனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது ஒரு பெண்ணை மணந்து தனது வாழ்க்கையை தொடங்குவது சாத்தியமில்லை என அனுமன் எண்ணினார் அதனால் ஒரு துறவியான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுமாறு சூரிய பகவானும் முன்மொழிந்தார் இதனால் சூரிய பகவானே தன்னுடைய மகள் சுவர்சலாவையே அனுமனுக்கு திருமணம் செய்து வைப்பதாக கூறினார் அதை அனுமனும் ஏற்க சில நாட்களில் அனுமனுக்கும் சுவர்சலாவிற்கும் திருமணம் நடைபெற்றது சூரியனின் பிரகாசமான சாயா தேவிக்கும் மகளான சுவர்சலா திருமணம் முடிந்த கையுடன் கடும் தவத்தில் மூழ்கினாள் திருமணம் முடிந்து முடிந்துவிட்டதால் அனுமனும் மீதமுள்ள நான்கு ஞானங்களையும் கற்று தேர்ந்தார் அனுமன் திருமணமானவர் என்றாலும் அவரது பிரம்மச்சரியம் என்பது எந்த விதத்திலும் கெட்டுவிடவில்லை ராம சேவையில் தனது வாழ்வை அர்ப்பணித்தார் ராமாயணம் முழுவதும் ராமரை முதன்மையாக கொண்டது அதனால் அதில் அனுமனை பற்றிய இந்த நிகழ்வு குறிப்பிடப்படவில்லை பராசர முனிவருக்கும் மைத்ரிய முனிவருக்கும் இடையிலான உரையாடலின் ஒரு பகுதியான பராசரசம் ஹிதையில் சுவர்ச்சலா தேவியை பற்றி வானர கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது